Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகளுக்கான ஒரு தேடுதல் முயற்சி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டிசிஎஸ், Tata Consultancy Services. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவன் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனில் இருக்கிறான். மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி ஐநூற்றி பதினேழு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேடு வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவன் வந்து ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறான், ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறான், டெப்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கிறான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய லிமிட்டெல்லாம் தாண்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்ஸ்குள்ளே போயிருக்கிறான். நெக்ஸ்ட் இயர் வந்து ஒன் இயர் ஃபார்வர்ட் ஃபோர்காஸ்ட்டில் வந்து எஸ்டிமேட் பண்ணக்கூடியது வந்து நூற்றி முப்பத்தி எட்டு அப்படின்னு இபிஎஸ் இருக்குது. அது போக one percent one point one percent surprise கூட கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு பார்க்குறோம். இப்போ புக் வேல்யூ பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வருது. ஆனால் ஆக்சுவலாக இவன் வந்து ஆனுவலைஸ்டு புக் வேல்யூ தான் அவன் போடுவான். ஸ்க்ரீனர் டாட் இன்ல வந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனர் டாட்ல வந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு இருக்குது. ஆமாம், இரநூத்தி எண்பத்தி ஒன்றுக்கு இருக்குது. ஸோ இப்போ அவன் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்றுக்கு நம்ம புக் வேல்யூ போட்டோம்னா இதை காட்டிலும் மூ முப்பது ரூபா கூட வருது. நம்ம முந்நூறுரூவான்னு வச்சுக்கிட்டா கூட நம்ம அஞ்சுங்கிறது ஆயிரத்தி ஐநூறை தாண்டி இவன் வந்து மூணு மடங்கு மேலே ஏறி தான் இருக்கிறான் அப்படிங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவனோட இபிஎஸ் லெவல் இப்போ இருக்கக்கூடிய லெவலை பிரேக் அவுட் பண்ணணும். அதை இபிஎஸோட டிடிஎம் வந்து இப்போ இருக்கக்கூடிய இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய லெவலை பிரேக் அவுட் பண்ணணும். சப்சிக்வெண்ட்டாக இவங்களெல்லாம் ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பேஸ் பண்ணி இவங்க வந்து மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து பார்க்கலாம். இப்போ இவனோட கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பத்தி மூணு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தாறு பேர் வந்து பை சொல்லியிருக்காங்க, பத்து பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஏழு பேர் செல் சொல்லியிருக்காங்க. இவன் இங்கே ஃபோர்காஸ்ட் என்ன பண்ணுறான், இபிஎஸ் வந்து ஒம்பது புள்ளி நாலு பர்சன்ட் எதிர்பார்க்கிறான். இவன் வந்து இப்போ அது பத்து பர்சன்ட் நம்ம வச்சா கூட இது வந்து லோ வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு, ஆவரேஜ் நூற்றி முப்பத்தி ஏழு, ஹை வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஒன்று போச்சுனாக்க நல்லா பெருசாகவே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவனுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்க்கலாம். ரெவென்யூ மிக்ஸில் நமக்கு வந்து பேங்கிங் அண்ட் இன்சூரன்ஸ் செக்டாரில் தான் நிறைய உங்களுக்கு இப்போ ரெவென்யூ கிடைக்குது, முப்பத்தேழு பர்சன்ட் கிடைக்குது. அப்புறம் CONSUMER கம்யூனிகேஷன் அண்ட் மீடியாலேருந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே கிடைக்குது. அதுக்கப்புறம் ரீட்டைல்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் கிடைக்குது. அப்புறம் லைஃப் சயின்ஸ்லேருந்து பத்து பர்சன்ட் கிடைக்குது. அப்புறம் மேனுஃபேக்சரிங்லேருந்து ஒம்பது பர்சன்ட் கிடைக்குது. அதர்ஸ்லேருந்து பர்சன்டேஜ் போகணும், பர்சன்டேஜ் வந்து எட்டு பர்சன்ட் கிடைக்குது. ப்ராஃபிட் ரேஷியோவும் இதே மாதிரி தான் இருக்குது இவனுடைய ரெவென்யூவில். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க லாஸ்ட் இயரை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ ஏழு ஏழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ டிடிஎம் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரம் ரூபா கூட தான் எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாயிரம் ரூபா கூடங்கிறது பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட் நினைக்கிறேன். ஆமாம், ஃபைவ் பர்சன்ட்டு கூட தான் எதிர்பார்க்குறாங்க. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து பத்தொம்போது பர்சன்ட் இருக்குது. இதுவே வந்து ஒரு நல்ல ரேட்டு தான் வச்சுக்கலாம். அதே மாதிரி எபிடா மார்ஜின் எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா எபிடா மார்ஜின் வந்து இருபத்தி எட்டு பர்சன்ட் இருக்குது. எபிடா மார்ஜின் இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்குது. இதுவும் நல்ல ரேட்டு தான் இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் இருபத்தி ஆறு பர்சன்ட், இதுவும் நல்ல ரேட்டில் தான் இருக்குது. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம சைமல்டேனியஸாக பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. போன தடவையை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறாங்க. இருபத்தி ஒம்போதுலாம் போயிருக்கிறான், இருந்தாலும் இந்த தடவை போன தடவை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறான். அதே மாதிரி தான் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது. இப்போ நூற்றி இருபத்தி அஞ்சுங்கிற இந்த இபிஎஸ் லெவலை உடச்சு இவன் வந்து ஒரு பத்து பர்சன்ட் கூட வரான்னா ஒரு பன்னெண்டுனாக்க கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ளே வச்சுக்குவோம். இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்குவோமே. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் நெட் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ வந்து ஏழு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, நூறு நூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் ஆனால் குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. நான் கூடி இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் சாரி குறைஞ்சிருக்கு. குறைஞ்சிருக்கிறதுனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பைசா குறைஞ்சு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. ஆவரேஜ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஆவரேஜ் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டு ரூபா ஒன் ஒன்றா ரூபா கூட தான் இருக்குது. அப்போ டிடிஎம் வந்து இன்னமும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதுனால இது புல்லிஷை கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த இடத்துல ஸ்டாக்னேட் ஆச்சு, நூற்றி அடுத்த குவார்ட்டரில் நூற்றி முப்பதுக்கு கீழே நூற்றி இருபத்தொம்போது கீழெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே வந்து கரெக்ஷனை போட்டு அடிச்சு விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் சேஞ்சஸ் எதுவும் பண்ணலை. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து ஹோல்டிங்கில் point three one percent increase பண்ணி வச்சிருக்காங்க. சரி, அடுத்து புல்லிஷ்குள்ளே போவானா அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து பார்க்க வேண்டியது கேஷ் ஃப்ளோவில் பார்க்குறோம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோடைய ட்ரெண்டு நம்ம பார்த்தோம்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கு. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்கு. போன தடவை முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி ரெண்டு எடுத்திருக்கிறேன். இந்த தடவை நாற்பத்தி ஒன்று எடுத்திருக்கிறேன். நாற்பத்தி ஒன்று அறுநூத்தி எண்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆனுவலைஸ்டாக அவன் எடுத்துட்டு இருக்கிறான். இது பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கு. நாலு இந்த இந்த சைடு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா த்ரீ இயர்ஸில் சிஜிஆர் போட்டோம், த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் போட்டால் நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் போட்டால் ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. செவன் இயர்ஸில் ஒம்பது பர்சன்ட், டென் இயர்ஸில் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நம்ம வந்து டென் இயர்ஸுக்கு டென் பர்சன்ட்டுங்கிற ஆவரேஜை நம்ம வந்து போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். அப்படி வரும்போது டிசிஎஃப் இது வந்து ரிவர்ஸ் டிசிஎஃப் நம்ம வந்து டென் இயர்ஸுக்கு டென் இயர்ஸ் நம்ம போடுறோம். டென் இயர்ஸுக்கு வந்து டென் பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் பார்க்குறோம். அது டிஸ்கவுண்ட் ரேட் வந்து இங்கே பதிமூணு பத்துன்னு இருக்குது. ஆக்சுவலாக நான் பர்சனலாக ஒர்க் பண்ணுறது பதிமூணுக்கு ஒர்க் பண்ணுவேன். இவன் பத்துன்னு வச்சிருக்கிறேன், நம்ம வந்து எதையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். இதுக்கு கால்குலேட் பண்ணும்போது பார்த்தோம்னா nine point six percent increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏர்னிங்ஸோட ரேட் வந்து பார்த்தோம்னா nine point six percent increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Free cash flow free cash flow ten percent increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா நாற்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு வருஷ வருஷம் அப்போ அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கோடி ரூபாய் போச்சுன்னா நெக்ஸ்ட் இயருக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அதோட ப்ரெசென்ட் வேல்யூ போட்டோம்னா நாற்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ இது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ இதுக்கு ஈக்குவலாக இவன் வந்து மேலே ஏற்றணும். இது குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இதுக்கு மேலே இவன் ஏற்றணும். சரி, இது ரிவர்ஸ் டிசிஎஃப்ல. டிசிஎஃப்ல நம்ம போட்டு பார்ப்போம். நான் டெர்மினல் வேல்யூ நாலு தான் நாலு எடுத்திருக்கிறேன். நாலு எடுத்ததுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ப்ரெசென்ட் வேல்யூ வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. ப்ரெசென்ட் வேல்யூ இந்த இடத்துல டிசிஎஃப்ல அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டுன்னு வருது. அப்போ என்ன ஆகுது, அதே அஞ்சு பத்து பர்சன்ட் போட்டோம்னா அஞ்சாயிரம் அஞ்சாயிரமாக கூடிக்கிட்டே வருது. அதாவது நாலாயிரம் நாலாயிரமாக கூடிக்கிட்டே வருது. அதாவது நாற்பத்தி ஒன்றுக்கு நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறுன்னு கூடிக்கிட்டே வருது. அப்போ அந்த ப்ரெசென்ட் வேல்யூ வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. அது கூட கூட ப்ரெசென்ட் வேல்யூ மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்குது. அப்போ இவனுக்கு வந்து ப்ரெசென்ட் வேல்யூ வந்து இதே லெவல் இன்னைக்கு இருக்கக்கூடிய லெவலுக்கே இவ்வளோ தூரம் இருக்குன்னா அவன் மேலே ஏற்ற ஏற்ற ஸ்டாக் ப்ரைஸையும் அதே மாதிரி நம்ம குறைச்சி குறைச்சி கொண்டு வந்தோம்னாக்க இது வந்து அதுக்கு ஈக்குவலாக வந்து ப்ரெசென்ட் வேல்யூ டென் பர்சன்ட்டுக்கு ஏறுற மாதிரி ஒரு நானூறு நானூறுரூவாயா மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ ப்ரொஜெக்ஷன்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு தான் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். அப்போ பத்து வருஷம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே நமக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்குன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு போட்டோம்னா இதே தான் கிடைக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆமாம் ரெண்டு இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பார்க்கணும் பார்த்தோம்னாலும் இப்போ தான் அந்த ரேட் வந்துருச்சு. ஓகே, இது அப்படியே நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணிக்குவோம். ஸோ இப்போ இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிற ப்ரொஜெக்ஷன்ஸையும் நமக்கு காட்டுது. அப்போ இதுக்கு ஈக்குவலாக இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி ஓராயிரத்துக்கு நாலாயிரத்தி நானூறுனா கிட்டத்தட்ட டென் பர்சன்ட் வந்து ஸ்டாக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். அப்போ அம் அடுத்த வருஷத்துக்கு நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு நெக்ஸ்ட் இயருக்கு ஏர்னிங் போகுது அப்படின்னு சொன்னால் நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி அறநூறு அந்த ரேஞ்சுக்கு. அதுக்கு அடுத்த வருஷத்துக்கானது ஐம்பதாயிரத்துக்கு வருதுன்னா இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து இப்போவே அவன் ஏற்றி ஐயாயிரத்துக்கு கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மாதிரியும் நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் மெத்தடு தான் இது, வந்து ஒரு ரிலையபிள் மெத்தட் கிடையாது, ப்ரூவன் மெத்தடும் கிடையாது, இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு தான். இப்படி நம்ம வந்து அசஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் வந்து இது இன்னமும் வந்து இவனோடது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இம்மீடியட்டாக ஒரு பெரிஷ் ட்ரெண்ட் வரும் இனிஷியேட் ஆகுமான்னா கொஞ்சம் யோசிக்கணும். அன்லஸ் அதர்வைஸ் அமெரிக்கா மார்க்கெட் கீழே விழுந்து நம்ம இந்தியன் மார்க்கெட்டையும் அடிக்க போறேன்னா மாத்திரம் தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபேர் வேல்யூங்கிறது நைன் டென் கிடைக்குது நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில். நமக்கு ஃபேர் வேல்யூங்கிறது தொள்ளாயிரத்தி பத்து கிடைக்குது. இப்போ இந்த தொள்ளாயிரத்தி பத்துக்கு அஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரியான லார்ஜ் கேப் கம்பெனிஸ் எல்லாத்துக்கும் நம்ம அஞ்சுங்கிற சீலிங் வைக்க முடியாது. எட்டு பத்து பதினஞ்சு இல்லாட்டி பதினாறு அப்படிங்கிற சீலிங் தான் கொண்டு போக முடியும். அப்போ பத்துன்னு போனாலே அவன் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு போகிறான். ஆனால் இவன் இப்போ அஞ்சில் இருக்கிறான். அஞ்சுலேருந்து எட்டுன்னு நம்ம வேணால் கணக்கு பண்ணலாமே தவிர்த்து அதுக்கு மேலே இப்போதைக்கு நம்ம போக வேண்டியதில்லை. அப்போ எட்டுன்னு வச்சோம்னாக்க ஒன்பத்தெட்டு எழுபத்தி ரெண்டு, ஏழாயிரத்தி இரநூறு, சிம்பிள் கால்குலேஷன் ஏழாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம். ஆனால் இது டார்கெட்டை இப்படி தான் ரீச் ஆவான் அப்படின்லாம் நம்ம சொல்லலை. சரி, இப்போ வந்து நமக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் நெக்ஸ்ட் இயருக்கு உண்டான எஸ்டிமேஷன் பிரகாரம் போகிறோம்னா ஹையஸ்ட் எஸ்டிமேஷனில் நூற்றி நாற்பத்தி அஞ்சு கொடுத்தா கூட ஆவரேஜ் எஸ்டிமேஷனில் நமக்கு கிடைக்கக்கூடியது நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி அஞ்சு கடை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதோடைய மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு. அப்போ இதோட மினிமம் ப்ரைஸுங்கிறது ஆயிரத்தி மு முந்நூற்றி தொண்ணூறு அந்த ரேஞ்சிலேருந்து நம்ம எடுக்கிறோம். ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்து நூ முந்நூ ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து நமக்கு வந்து டெர்மினல் ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிறத சீல் பண்ணிட்டு அதை உடச்சி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணினா போதும். இப்போ பிளாஸ்டுக்குள்ளே போகுது அப்படின்னு வச்சுக்கோமே, ஏன்னா ஆல்ரெடி இவன் வந்து கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ பிளாஸ்டுக்குள்ளே போகுது, எட்டு வரைக்கும் போக போகுது அப்படின்னு சொன்னால் ஏழாயிரத்தி இரநூறுன்னு பார்த்தோம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த பிளாஸ்ட் ஃபார்முலா பிரகாரம் நம்ம கிடைக்கக்கூடியது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நூறு இந்த ரெண்டு குவார்ட்டருக்கு அட்ஜஸ்ட் பண்ணும்போது அதை உடச்சி போகும்போது ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி நூறுலேருந்து ஐயாயிரத்தி இரநூறுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் கிடைக்கிது பிளாஸ்டில். பிளாஸ்ட்னா அது உடச்சி போகணும், அடுத்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு சேர்த்து ஏற்றுறேன்னு ஏற்றுனா தான் இந்த மாதிரி, இல்லைன்னா கரெக்ஷனுக்குள்ளே ஓடியாந்து கீழே அடிச்சு விட்ருவாங்க. சரி, இப்போ இந்த ஐயாயிரத்தி இரநூறுங்க இந்த ரெசிஸ்டன்ஸை கடந்து அது மேலே போகுதுன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஏழாயிரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாமே பிளாஸ்ட். பிளாஸ்ட்னு வந்துட்டாலே பபுள் மார்க்கெட் தான். நமக்கு ஃபண்டமெண்டலாக நம்ம வந்து இல்லை ஃபியூச்சருக்கு உண்டான, அதாவது ஃபியூச்சர்னா எதிர்காலத்தில் அவன் சம்பாதிக்கிறதுக்கும் சேர்த்து இப்போ ஏற்றுறான் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இந்த பிளாஸ்ட்டு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பியூர் ஸ்பெகுலேஷன்ஸ்குள்ளே போய்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான சூழல் இருக்குது. அப்போ இவன் பிளாஸ்ட்டுக்குள்ளே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க மினிமம் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒம்பது மேக்ஸிமம், அதாவது ஒரு அதுக்கு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ்னா ஐயாயிரத்தி இரநூறு, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ்னா ஏழாயிரம் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் எல்லாத்தையுமே நம்ம சார்ட்டில் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம். சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணும்போது நான் இப்போ வந்து த்ரீ மந்த் கேண்டலில் நான் வச்சிருக்கிறேன், கொஞ்சம் சிம்பிளிஃபிகேஷனாக இருக்கிறதுக்கு ரொம்ப கிளியராக இருக்கிறதுனால ஓகே. இவன் இப்போ இந்த மிட் பாயிண்டான நாலாயிரத்தி நாற்பதை உடச்சு இவன் ஆல்ரெடி வந்து ஒரு ஜூலை மாதமே வந்து நாலாயிரத்தி அற ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற ரேஞ்சை வந்து ஹையை வந்து அட்டைன் பண்ணியிருக்கிறான். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வேல்யூ வந்து நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு. அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்னும் வந்து இவன் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவன் இதை உடச்சு போறான்னு வச்சுக்குவோமே, ஏன்னா இந்த அடுத்த கேண்டில் புல்லிஷ் கேண்டிலாக தான் இந்த இதுக்கு இருக்கு, கரெக்ஷன் புல்லிஷ்னு இப்படியே மாற்றி மாற்றி வந்திருக்கா. இவன் உடச்சு அடுத்த த்ரீ மந்த்ஸ் அடுத்த குவார்ட்டருக்கு இவன் உடச்சு மேலே எந்திரிக்கிறான்னு வச்சுக்கோங்க. எந்திரிக்கிறான்னாக்க இதை உடச்சு போகும்போது நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து பிளாஸ்டுக்குள்ளே வந்துடுறான். பிளாஸ்டுக்குள்ளே வந்துட்டான்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஐயாயிரத்தி நூறுலேருந்து ஐயாயிரத்தி இரநூறு இருக்குது. நமக்கு இங்கே கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ இப்போ அவன் இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இது ஒரு இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ்னே நம்ம சொல்லலாம். அதையும் மீறி போகிறான்னாக்க நமக்கு வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஏழாயிரம் கிடைக்குது. இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு சாரி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இந்த மூணு வேல்யூலையும் சப்சிக்வெண்ட்டாக இவன் புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனால் நம்ம இதை பார்க்கலாம். இப்போ இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட்டை போட்டு அதோட இறங்கிக்கிறேன்னாக்கா ஒரு இரநூத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கிட்டக்க வரும், நாலாயிரத்தி எழுநூறு நாலாயிரத்தி எண்ணூறு கிட்டக்க வரும். சரி, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த இடத்துல இருந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுப்பானா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்து ஃபிபினாசி வந்து நம்ம போடுறோம். இந்த மிட் பாயிண்ட் இந்த அந்த இடத்துல தான் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கு. இந்த இடத்துல இருந்து நம்ம மிட் பாயிண்ட் போட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து நான் ரொம்ப அக்யூரேட்டாக போடாட்டியும் கூட நமக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற ரேஞ்ச் வருது. கிட்டத்தட்ட நமக்கு அந்த ரேஞ்சுக்கு வருது. ஸோ இப்போ அந்த இடத்துல அவன் வந்து ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட ஒரு நூறுரூவா நம்ம போட்டதுலேருந்து அந்த இடத்துல ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி ட்ரெண்ட் ரிவர்சல் வந்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம என்ன மாதிரியான கவனத்தில் இருக்கணும் அப்படின்னு பா பார்த்து பார்ப்போம். இப்போ இவன் இந்த நாலாயிரத்தி அறநூறுலேயே நாலாயிரத்தி எழுநூறுலேயே ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். இந்த மிட் பாயிண்டோட இவன் சப்போர்ட் எடுத்து மேலே போனான்னா, மேலே அடிச்சு தூக்குனா அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம ஆல்ரெடி பார்த்த ரெசிஸ்டன்ஸ் சொன்னான்னு ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எகைன் திருப்பி இவன் இந்த இடத்துல எங்கேயாவது கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த மிட் பாயிண்ட்டுக்கு சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆனால் இந்த மிட் பாயிண்ட்டில் ஒரு கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி இவன் வந்து ஆர் டூ வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் ட்ரெண்ட் ரிவர்சல் நாலாயிரத்தி எழுநூறோட ட்ரெண்ட் ரிவர்சல் வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் பாயிண்ட் சப்போர்ட் ஒன்றுங்கிறது மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சிலேருந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சப்போர்ட் ரெண்டு சப்போர்ட் டூ வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, சப்போர்ட் த்ரீங்கிறது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இப்போ இவன் வந்து இந்த இடத்துல மோஸ்ட்லி சப்போர்ட் டூ வரைக்கும் அது மே வந்தான்னாக்க சப்போர்ட் ஒன்னோடய ரிவர்ஸ் எடுத்தான்னா அடுத்து மேலே ஸ்விங் எடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அதை உடச்சி போகிறான்னா சப்போர்ட் டூவில் அவன் வந்து இதை எடுக்கலாமா அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்போர்ட் த்ரீ வர்றதுங்கிறது கொஞ்சம் மார்க்கெட்டே பெரிய லெவலில் கிராஷ் ஆகும்போது சப்போர்ட் த்ரீக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ இவன் வந்து இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறுலேருந்து நாலாயிரத்தி எழுநூறுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது நாலாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சுக்கு வருது. ஸோ அந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல அவன் கரெக்ஷன் எடுத்து மிட் பாயிண்டான நாலாயிரத்தி நாற்பதுலேயே திரும்பி திருப்பி புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனான்னாக்க ஆர் ஒன் ஆனால் ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு அதை உடச்சு போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஏழாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது. இருந்தாலும் இது ரெண்டுத்துக்கும் ஆர் ஒன் ஆர் டூக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான ஆறாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல நம்ம கவனம் இருக்கணும். இல்லை இவன் வந்து இந்த சீலிங்கோட இந்த இந்த சீலிங்கோடைய அதாவது நாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு அப்படி இல்லைன்னா அந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டான நாலாயிரத்தி எழுநூறு இந்த சீலிங்கோட அவன் ரெசிஸ்ட் ஆகிட்டு கீழே வரான், மிட் பாயிண்ட்டையும் உடச்சிட்டான்னா சப்போர்ட் லெவல் மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சப்போர்ட் டூ ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. மோஸ்ட்லி இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். இல்லை அவன் கிராஷ் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் த்ரீயான ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இல்லை பாட்டம்க்கு டச் பண்ணுறேன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.